எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, தங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல்களுக்கான நீதிமன்றத்தினுடைய கட்டளை நீங்கள் வாசிக்கப்பட்ட பொழுது உங்களுடைய வேகத்துக்கேற்ப தமிழிலே அது சரியாக மொழிபெயர்க்கப்படவில்லை. தமிழ் மொழிபெயர்ப்பு சரியாக அமையவில்லை. தயவு செய்து நீங்கள் இன்றைய பின்னேரம் நடைபெறுகின்ற அமைச்சுசார் கூட்டத்திலே இதனுடைய தமிழ் வடிவத்தையும் சமர்ப்பிப்பதற்கு உத்தரவிடுமாறு தங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
සුප්‍රීම කෝට් නඩු තීන්දුව ඉංග්‍රීසි භාෂාවෙන් ලබා දී ඇති. ඒක අපිට පරිවර්තනය කිරීමට නොහැකි.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நீங்கள் இங்கே வாசித்த விடயத்தை தமிழிலே மொழிபெயர்த்தவர் சரியாக மொழிபெயர்க்கவில்லை. தமிழ் மொழிபெயர்ப்பு சரியாக அமையவில்லை என்பதை தயவு செய்து நான் உங்களுக்கு அறிய தருகின்றேன். பாராளுமன்றத்தில் இன்று உங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு சரியாக மொழிபெயர்க்கப்படவில்லை. ஆகவே அதனை சரியாக மொழிபெயர்த்து தருமாறு கேட்கிறேன்.